இத்தாலிக்கு இன்ப சுற்றுலா போயிருக்கக்கூடிய நம்ம மோடிஜியோட தலையில இடி உழுவக்கூடிய அளவுக்கு பல சம்பவங்கள் இப்ப தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. பெரும்பான்மை வாங்காத மைனாரிட்டி மோடி அரசுக்கு இப்பதான் இந்திய கூட்டணி அடுத்தடுத்த அடிகளை தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ வந்து சபாநாயகர் தேர்தல் பெரிய அளவில் எதிர்பார்க்கிற நேரத்துல சந்திரபாபு நாயுடுவை இப்ப இந்திய கூட்டணி தூண்டி விடுறாங்க. நாயுடுகாரரு, சபாநாயகர் தேர்தலில் நீங்க நில்லுங்க, உங்களை நாங்க ஆதரிக்கிறோம். ஆனா அதுவே சபாநாயகர் தேர்தலில் மட்டும் நீங்க நிக்கலன்னு வைங்களேன், அப்புறம் உங்க கட்சி எம்எல்ஏ எம்பிகளை ஈஸியா விலை கொடுத்து வாங்கிடுவாங்க, கடைசியில் உங்களுக்கு கட்சியும் இருக்காது, கடைசியில் ரெண்டு பஜ்ஜி தான் கையில இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடுவை இப்போ இந்திய கூட்டணி தூண்டி விட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எல்லாத்த விட இன்னைக்கு வடக்கு முழுக்க நீட் எக்ஸாமுடைய பிரச்சனை பெரிய அளவுல போயிட்டு இருக்கு. வடக்கே பெரிய அளவுல பத்தி எரியக்கூடிய நேரத்துல ஒரு வழியா இன்னைக்கு கடைசியா ஒன்றிய அரசு ஒத்துக்கிட்டாங்க. ஆமா, நீட் எக்ஸாம்ல மோசடி நடந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒன்றிய அரசை ஒத்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இது எல்லாத்தோட சூப்பர் மேட்ரு. EVM மிஷினுக்கு அடுத்த ஒரு ஆப்பு, தொழிலதிபர் எலான் மஸ்க் அவரோட ரூபத்துல EVM மிஷினுக்கு அடுத்த ஒரு ஆப்பு ஒன்று வந்திருக்கு. ஆக மொத்தத்துல இப்ப நடக்கக்கூடிய சம்பவங்கள் என்னன்னா, இத்தாலிக்கு போயிருக்கக்கூடிய நம்ம மோடிஜி ஏண்டா ஏண்டா ஏன் தாலியா இருக்கிறீங்க அப்படின்னு புலம்பக்கூடிய அளவுக்கு தரமான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. ஜூன் 26ஆம் தேதி சபாநாயகருக்கான தேர்தல் நடக்க இருக்குது. எப்படி நாடாளுமன்ற தேர்தலை நாடே எதிர்நோக்கி காத்திருந்தாங்களோ அதே மாதிரி இந்த சபாநாயகருக்கான தேர்தலையுமே எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கிறாங்க. எப்படி பாஜக சேர்ந்தவங்க சபாநாயகரை வந்துருவாங்களா, இல்ல சந்திரபாபு நாயுடு யாராவது ஆளுங்களோட ஆள் வருவாங்களா, இல்ல நிதிஷ்குமாரோட ஆள் வருவாங்களா, இல்ல இந்திய கூட்டணி சேர்ந்தவங்களோட யாராவது துணை சபாநாயகர் பொறுப்பு வழங்கப்படுமான்னு சொல்லி பல வகையில எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. ஆனா சந்திரபாபு நாயுடு அவர் ஆரம்பத்துல இருந்தே ரிசல்ட் வந்த நாள்ல இருந்தே அவர் சபாநாயகர் பொறுப்புல ஒரு குறியாவே இருந்துகிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவர் சபாநாயகர் பொறுப்புல அவர் குறியா இருந்தா மட்டும்தான் அவருடைய கட்சியை எங்க காப்பாற்ற முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பல மாநிலங்கள்ல ஆட்சி கவிழ்க்கப்பட்டிருக்கு. கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா, மத்திய பிரதேஷ், அருணாச்சல பிரதேஷ், ராஜஸ்தான் சொல்லி பல மாநிலங்கள்ல இங்க ஆட்சி கவுக்கப்பட்டுச்சு இல்லையா? அதுக்கெல்லாம் முக்கிய காரணமே அங்க இருந்த சபாநாயகர் தான். ஒரு சபாநாயகர் ஒரு நியாயமா செயல்படணும். இப்போ ஒரு கட்சி ஜெயிச்சு ஆட்சியில இருக்கிறாங்க அப்படிங்கும் போது அப்ப அந்த கட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏ இன்னொரு கட்சிக்கு தாவி போயிட்டார் அப்படின்னா கட்சி தாவல் தடை சட்டத்தை அடிப்படையில அந்த எம்எல்ஏவை தகுதி நீக்கம் செய்யணும். அந்த எம்பி தாவி போனாலும் எம்பியை தகுதி நீக்கம் செய்யணும். இது சட்டம். ஆனா இங்க பாஜக பல எம்எல்ஏக்களை விலை கொடுத்து வாங்கக்கூடிய நேரத்துல அங்க இருக்கக்கூடிய சபாநாயகர் அந்த மாதிரி தகுதி நீக்கம் செய்யல அப்படின்னா அந்த எம்பி எம்எல்ஏக்கள் இங்க வந்து ஆதரவு கொடுக்கறதால அங்க இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி கவிழ்ந்து போய் இங்க பாஜக கொல்லப்புற வழியா இவ்வளவு நாள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்கல்ல, இப்பேற்பட்ட ஒரு சூழல் உருவாகக்கூடிய ஒரு நெருக்கடி. அப்ப இந்த இடத்துலயுமே பார்த்தோம்னா இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தல பாஜக பெரும்பான்மையோடு ஜெயிக்கல, ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டா தான் இருக்கிறாங்க. நிதிஷையும் சந்திரபாபுவையும் நம்பி இருக்கக்கூடிய நேரத்துல இப்ப நாளைக்கே நிதிஷ்குமார்ல இருந்து பாதி பேரு, சந்திரபாபு நாயுடு கட்சியில இருந்து ஒரு பாதி பேரை வாங்கிட்டாங்கன்னா பாஜகவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு பலம் கிடைச்சிரும். அப்ப இந்த இடத்துல சபாநாயகருங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப பாஜகவோட சேர்ந்த ஒரு சபாநாயகர் பொறுப்புல இருந்தாங்கன்னா இப்ப இவங்க நாளைக்கு விலை கொடுத்து வாங்கும் போது இந்த சபாநாயகர் எந்த ஒரு அப்செக்ஷனுமே தெரிவிக்கல, அவங்கள தகுதி நீக்கம் செய்யலைன்னா அப்ப அந்த அங்க nithishkumar ஜெயிச்சு பிரயோஜனம் இல்ல, சந்திரபாபு ஜெயிச்சு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாம போயிடும். ஆனா அதுவே சந்திரபாபு நாயுடு சேர்ந்த கட்சியை சேர்ந்தவங்களோ nithishkumar கட்சியை சேர்ந்தவங்களோ அங்க சபாநாயகரா இருந்தாங்கன்னா அங்க கட்சி தாவக்கூடிய அந்த எம்பிகளை உடனே தகுதி நீக்கம் செய்வாங்க. பாஜக நினைக்கக்கூடிய அந்த கனவு, பணம் கொடுத்து வாங்கிடலாம் நினைக்கக்கூடிய அந்த பேராசையெல்லாம் அங்க நடக்காம போயிடும். அதனால இந்த இடத்துல அந்த சபாநாயகருடைய பொறுப்பா சந்திரபாபு நாயுடோ இல்ல nithishkumarஓ அவங்களுடைய கட்சி நபர்கள் நிறுத்த வேண்டியது அது அவங்களுக்கு தான் முக்கியம். இங்க நமக்கு ஒரு டவுட் ஒன்று வரலாம். இங்க பாஜக கட்சி தனித்தனியா பார்த்தோம்னா பாஜக மட்டுமே 240 இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. சந்திரபாபு வெறும் 16 இடங்கள்ல தான் ஜெயிச்சிருக்காரு. அப்ப எப்படி அவங்கள விட்டு இவங்களுக்கு சபாநாயகர் பொறுப்பு கொடுக்க முடியும் அப்படின்னா தாராளமா கொடுக்கலாம். அப்படி கொடுக்கப்பட்ட வரலாறுகளுமே நடந்திருக்குது. இப்போ இருக்கக்கூடிய மோடி கவர்மெண்ட்டை விட்டுட்டு இதுக்கு முன்னாடி நடந்த ஆட்சியில நம்ம பார்த்துட்டோம்னா கூட 1998ல இருந்து 2004 வரைக்கும் வாஜ்பாயோட ஆட்சி. அந்த வாஜ்பாயோட பாஜக ஆட்சி நடக்கும்போது அங்க சபாநாயகரா இருந்தது தெலுங்கு தேசம் கட்சி. சந்திரபாபு நாயுடோட தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்தவங்க சபாநாயகரா இருந்திருக்காங்க. சிவசேனா கட்சியை சேர்ந்தவங்க சபாநாயகரா இருந்திருக்காங்க. அந்த ஆட்சி நல்ல முறையில் நடந்துட்டு தான் இருந்துச்சு. அதுக்கு அடுத்த ஆட்சி பார்த்தோம்னா கூட 2004 to 2009 அன்னைக்கு காங்கிரஸ் உடைய ஆட்சி. ஆனா காங்கிரஸுக்கு ஒரு பெரும்பான்மை கிடைக்கல. கூட்டணி கட்சிகளோட தயவுல அந்த ஆட்சி அன்னைக்கு நடந்துச்சு. அன்னைக்கு அந்த ஆட்சியுமே 2004 to 2009 Congress ஆட்சியிலுமே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க தான் சபாநாயகர் பொறுப்புல இருந்தாங்க. அப்ப இப்படி கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க சபாநாயகரா இருக்கும்போது இன்னுமே ஜனநாயகம் பாதுகாக்கப்படுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப இதை குறிப்பிட்டு தான் ராஜஸ்தானுடைய முன்னாள் முதலமைச்சர் காங்கிரஸை சேர்ந்த அசோக் கெலாட் அவரு சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. சந்திரபாபு நாயுடு, இந்த இடத்துல நீங்க எக்காரணத்தை கொண்டு சபாநாயகர் பொறுப்பை நீங்க விட்டு கொடுத்துறாதீங்க. அது உங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை மட்டும் இல்ல, உங்க கட்சியை பாதுகாக்கணும்னா அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி. ஏன்னா 2019ல இப்ப சமீபத்துல உங்க கட்சியை சேர்ந்த 6 எம்பி நீங்க ஜெயிச்சீங்க போன எலெக்ஷன்ல. இந்த 6ல 4 பேர் பாஜக பக்கம் போயிட்டாங்க. அதை உங்களால ஒண்ணுமே தடுத்து நிறுத்த முடியல. அப்ப இந்த இடத்துல உங்களோட தயவுல தான் நீங்க மோடி ஆட்சியே ஓடிட்டு இருக்குது. அப்போ உங்க கட்சியும் உங்க கட்சி எம்எல்ஏக்களையும் எம்பிகளையும் நீங்க காப்பாத்தணும்னா நீங்க சபாநாயகர் பொறுப்பை வாங்குறது மட்டும்தான் இதுக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லி அசோக் கெலாட் சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு முக்கியமான ஒரு அறிவுரை சொல்லியிருக்கிறாரு. சம்பவம் இதோட முடியல. அடுத்து ஆம் ஆத்மியை சேர்ந்த சஞ்சய் சிங் அவரு ஒரு சூப்பர் வேட்டு ஒண்ணு வைக்கிறாப்ல. அவரு சந்திரபாபு நாயுடு nithishkumar ரெண்டு பேரை பார்த்துமே சொல்றாரு, பாருங்க உங்களுடைய தயவால தான் இங்க பாஜக ஆட்சியே நடக்குது. அப்ப அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கொடுத்தக்கூடிய அமைச்சர் பொறுப்பு, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு அமைச்சர் பொறுப்பு கொடுத்திருக்காங்க. ரெண்டுமே ஜுஞ்சுலா பொறுப்பு தான் கொடுத்திருக்காங்க. அதாவது ஒரு ஒப்புக்கு சப்பா பொறுப்பு மாதிரி தான் கொடுத்திருக்காங்க. ஒன்னும் வெயிட் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு சபாநாயகர் பொறுப்பை யாராவது வாங்கிக்கோங்க. சபாநாயகர் பொறுப்பு வாங்கினாதான் உங்க கட்சியை உங்களால காப்பாற்ற முடியும். இல்லையா சபாநாயகர் தேர்தலை நீங்க போட்டிட்டுருங்க, நீங்க போட்டிடுங்க, இந்திய கூட்டணி எங்களுடைய பங்களிப்பை நாங்க உங்களுக்கு செய்வோம் அப்படின்றாங்க. அதாவது நீங்க சபாநாயகர் தேர்தல் இப்ப 26ஆம் தேதி தேர்தல் நடக்குது, யாருமே போட்டியிடலன்னா தான் பாஜக டிசைட் பண்ண முடியும். யாராவது ஒருத்தர் அந்த இடத்துல எக்ஸ்ட்ரா போட்டிட்டாலும் அந்த இடத்துல தேர்தல் நடத்தி தான் ஆகணும். அப்ப அந்த இடத்துல நீங்க உங்க கட்சியை சேர்ந்த வேட்பாளரை சந்திரபாபு நாயுடு கட்சியில இருந்து வேற ஒரு வேட்பாளர் நிறுத்துங்க, இந்திய கூட்டணி எங்களோட பங்களிப்பு உங்களுக்கு நாங்க செய்யறோம், நாங்க உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சஞ்சய் சிங் அடுத்து ஒரு வேட்டை கொளுத்தி போட்டிருக்கிறாரு. இப்பதான் பாஜக அவங்க ஒரு பிளான் போடுறாங்க. பாஜக என்ன பண்றாங்கன்னா, ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கணும், நமக்கு சபாநாயகர் பொறுப்பு நம்ம கையில இருக்கணும், ஆனா அதே நேரத்துல சந்திரபாபு நாயுடு அதிருப்தி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கிறாங்க. அது என்ன பிளான்னா, சந்திரபாபு நாயுடு சபாநாயகர் பொறுப்பு தானே கேட்கிறாரு. அதே ஆந்திரால இருந்து ஒருத்தரை சபாநாயகர் ஆகிட்டோம்னா சந்திரபாபு நாயுடு ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு ஃபேமிலியை சேர்ந்த ஒரு பாஜக நபருக்கு சபாநாயகர் பொறுப்பு கூறுறதுக்கு பாஜக ஒரு சரியான ஒரு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ சந்திரபாபு நாயுடோட கட்சி தெலுங்கு தேசம் கட்சி. இந்த கட்சி ஆரம்பிச்சவர் அங்க இருக்கக்கூடிய முன்னாள் super star N T Rama Rao. N T Rama Rao ஆரம்பிச்ச கட்சி. அவருடைய மகளை சந்திரபாபு நாயுடு கல்யாணம் பண்ணதால அந்த கட்சி அவரோட கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு இல்லையா? என் டி ராமாராவுடைய இன்னொரு மகள் புரண்டேஸ்வரி, அவங்க தான் இப்ப ஆந்திராவுடைய பாஜக மாநில தலைவர் பொறுப்புல இருக்கிறாங்க. அப்போ இப்பதான் பாஜக என்ன ஒரு பிளான் போடுறாங்கன்னா, புரண்டேஸ்வரிக்கு சபாநாயகர் பொறுப்பு கொடுத்துட்டா சபாநாயகர் பொறுப்பு பாஜக கையில இருக்கும். சந்திரபாபு நாயுடுவும் நம்ம மச்சினிச்சுக்கு தானே பொறுப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்றதால சந்திரபாபு நாயுடு வாயை திறக்க மாட்டாரு. நம்ம மச்சினிச்சுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, நம்ம மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தவங்க பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னு சந்திரபாபு நாயுடு ஆஃப் பண்ணிடலாம், சபாநாயகர் பொறுப்புமே நம்ம கட்சியிலே வச்சுக்கலாம் சொல்லி ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கிறதுக்கு இப்படி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சந்திரபாபு நாயுடுக்கும் புரண்டேஸ்வரிக்கும் அவங்களுக்குள்ள ஒரு மனக்கசப்பு தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்குது. அது ஒரு ஃபேமிலி சண்டையா இல்ல கட்சி சார்ந்த சண்டையா தெரியல, ஒரு மனக்கசப்பு இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இந்த தேர்தலில் தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது கூட பாஜக தெலுங்கு தேசம் ஒரே கூட்டணியில இருந்தா கூட எந்த ஒரு இடத்துலயுமே புரண்டேஸ்வரியும் சந்திரபாபு நாயுடுவும் ஒரே மேடையில ஒரே இடத்துல அவங்க கடைசி வரைக்கும் பிரச்சாரம் பண்ணவே இல்லை. எப்போ அவங்க ஒரே மேடையில ஏறினாங்கன்னா மோடி, amithsha மாதிரியான பெரிய பெரிய தலைவர்கள் வரும்போது வேற வழி இல்லாம தான் அந்த ஒரே மேடையில இவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. சந்திரபாபு நாயுடு சிஎம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம கூட்டணி கட்சியாச்சே, நம்ம வாழ்த்து சொல்லி ஆகணுமே அப்படின்ற அடிப்படையில தான் புரண்டேஸ்வரி ஒரு வாழ்த்தே சொன்னாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒத்து வராத ஒரு சூழல் இருக்கும்போது இதை சந்திரபாபு ஒத்துப்பாரா அப்படின்றது ஒரு அடுத்த ஒரு கணக்கு. ஆனா பாஜக போடக்கூடிய ஒரு பிளான், நம்ம ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிச்சிடலாம், இங்க இருந்து இவங்களுக்கு தலைவர் கொடுத்துட்டோம்னா இவங்க ஃபேமிலி ஆளு கொடுத்ததால சந்திரபாபு ஆஃப் ஆயிருவாரு, nithishkumar வேணா துணை சபாநாயகர் பொறுப்பு கொடுத்துட்டா அவரையும் ஆஃப் பண்ணிடலாம், நம்ம ஆட்சியை நம்ம தக்க வச்சு எப்படினாலும் குதிரை பேரத்தை நடத்திக்கலாம்னு சொல்லி பாஜக ஒரு தனி கணக்கு போடுறாங்க. இங்கதான் இந்திய கூட்டணி அடுத்த ஒரு ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ந்து எத்தனை சம்பவங்கள் பாருங்க. இந்திய கூட்டணி என்ன செய்றாங்க, அப்பா நீ சபாநாயகர் நீ யாருக்கு வேணாலும் கொடுத்துரு, துணை சபாநாயகர் பொறுப்பு எதிர்கட்சிக்கு நீ கொடுத்தாகணும், இந்திய கூட்டணிக்கு எதிர்கட்சிக்கு கொடுத்தாகணும். அப்படி நீங்க கொடுக்க, ஏன்னா இங்க நாங்க சும்மா இல்ல, 236 எம்பிக்களை நாங்க கையில வச்சிருக்கிறோம், அதனால துணை சபாநாயகர் பொறுப்பு எங்களுக்கு கொடுத்துருங்க. ஒருவேளை நீங்க அப்படி கொடுக்கலன்னா நாங்க சபாநாயகர் தேர்தலுக்கு நாங்க வந்து போட்டியிட வேண்டிய ஒரு சூழல் வரும், அப்ப சபாநாயகர் தேர்தல் நடத்த வேண்டியிருக்கும்னு சொல்லி இந்திய கூட்டணி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இது ஏன் எச்சரிக்கை அப்படின்னா, ஏன்னா பாஜக கையில அவங்க கூட்டணியால பெரும்பான்மை இருக்கு. இது ஏன் இங்க ஒரு எச்சரிக்கை அப்படின்னா, இப்போ இந்திய கூட்டணி சார்பில் ஒரு சபாநாயகர் ஒரு வேட்பாளர் நிக்க வைக்கிறாங்கன்னு வைங்களேன், இவங்களுக்கு இந்திய கூட்டணி சேர்ந்தவங்க ஓட்டு போடுவாங்க, பாஜக வேட்பாளருக்கு அவங்க கூட்டணி ஆள் ஓட்டு போடுவாங்க. ஆனா நமக்கு சபாநாயகர் பொறுப்பு கொடுக்கலையே அப்படின்ற விரக்தியில சந்திரபாபு நாயுடு சேர்ந்த யாராவது ஒருத்தர் இந்திய கூட்டணிக்கு ஓட்டு போட்டாலோ, இல்ல நமக்கு சபாநாயகர் பொறுப்பு கிடைக்கலன்னு சொல்லி nithishkumar கட்சியை சேர்ந்த யாராவது ஒருத்தர் இந்திய கூட்டணிக்கு ஒரு ஓட்டு போட்டாலோ அது அந்த கூட்டணியை பிளந்து போறது காரணமா இருக்கும். பாத்தீங்களா, அந்த கூட்டணியில ஒரு பெரிய விரிசல் உருவாயிருச்சு, சந்திரபாபு நாயுடு ஆளு இங்க ஆதரிக்க ஆரம்பிச்சாங்க, என்னைக்குனாலும் அவங்க இந்த கூட்டணி வந்து சேருவாங்க சொல்லி அது அந்த கூட்டணியில ஒரு பெரிய கலகம் உருவாக ஆரம்பிச்சிடும். அதனாலதான் இந்திய கூட்டணி ஒரு மிரட்டல், துணை சபாநாயகர் எங்களுக்கு கொடுத்துருங்க, இல்லையா நாங்க போட்டிக்கு ஆள் வச்சிரோம்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு செக் இந்த இடத்துல வச்சிருக்காங்க.
இங்க துணை சபாநாயகர் இந்திய கூட்டணிக்கு வந்துட்டாலே இங்க பாஜகவுடைய பாதியை தான் உடச்சு விட்ட மாதிரி தான். ஏன்னா ஆல்ரெடி 236 பேர் கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி அளவுக்கு இந்திய கூட்டணி சேர்ந்த எம்பிக்கள் உள்ள இருக்கிறாங்க. அதனாலே பாஜகவால எந்த ஒரு சர்வாதிகார சட்டமும் கொண்டு வர முடியாது. துணை சபாநாயகரும் இந்திய கூட்டணியை சேர்ந்தவங்களா இருந்தா பாஜகவால இனிமே ஏதோ ஒரு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி இந்திய கூட்டணி சரியான செக் வச்சிருக்காங்க. மொத்தத்துல இப்போ இந்த சபாநாயகர் தேர்தல் நம்ம என்னதான் செய்யறது? சந்திரபாபு நாயுடு கொடுத்துடலாமா, இல்ல கொடுக்கலாம் இருந்தாலும் தனியா வந்து எலெக்ஷன்ல இருந்து நின்றுவாரா, இல்ல இந்திய கூட்டணி வேற அவங்க துணை சபாநாயகர் கேட்கறாங்களே அவங்களுக்கு கொடுக்கலாம், அவங்க ஒரு வேட்பாளர் நிக்க வச்சு அங்க சந்திரபாபு கட்சியை சேர்ந்த யாராவது ஒருத்தர் அவங்களுக்கு ஓட்டு போட்டு இப்படி கூட்டணியில பல குளறுபடிகள் உருவாயிருமேன்னு சொல்லி மண்டே பிக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு பாஜக இருந்துட்டு இருக்கிறாங்க. இது பத்தான்னு சொல்லி இப்ப நீட் எக்ஸாம் சம்பந்தமான ஒரு சர்ச்சை வடக்குல பெரிய அளவுல சர்ச்சையா போயிட்டு இருக்கு. வாய்ப்பு இருந்தா அதை பத்தி நம்ம ஒரு தனியா ஒரு வீடியோவை போடலாம். நீட் எக்ஸாமோட பெரிய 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 பிரச்சனை ஆனதால இன்னைக்கு பாஜகவோட கல்வி அமைச்சரே இன்னைக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆமா, நீட்ல முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி அவங்க ஒத்துக்கக்கூடிய அளவுக்கு அங்க பெரிய பிரச்சனையா வளர்ந்து நிக்குது. இன்னொன்னு தொழிலதிபர் எலான் மஸ்க் அவர் இப்ப இவிஎம் பத்தி என்ன சொல்றாருன்னா, ஏன்னா அமெரிக்காவில இப்ப இவிஎம் சம்பந்தமா ஒரு பெரிய சர்ச்சை உருவாயிருக்குது. அப்ப இந்த இவிஎம் வச்சு ஏஐ மூலியமா என்ன வேணாலும் ஹேக்கிங் பண்ணலாம், இதை ஈஸியா ஹேக்கிங் பண்ற அளவுக்கு தான் இவிஎம் மிஷின் இருக்குன்னு சொல்லி இவிஎம் மிஷின் சம்பந்தமான மொத்த உண்மையுமே இன்னைக்கு எலான் மஸ்க் உடைச்சிருக்கிறாரு. அப்ப இப்படி பல்வேறு வகையில நம்ம மோடிஜி இப்படி சிக்கிட்டு தவிக்கிறதாலதான் இன்னைக்கு இத்தாலி போனாலும் ஏன்டா இத்தாலி போனாலும் விட மாட்டீங்களாடா, என் தாலியை போட்டு அறுப்பீங்களாடான்னு சொல்லி ஜியோட நிலைமை ரொம்பவே பரிதாபமா இருந்துட்டு இருக்குது. ஆக மொத்தம் நம்ம ஜியோட நிலைமை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிருங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.